எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சத்தியுகத்தில் வீடுகள் தங்கத்தில் கட்டப்படும் என்பது எந்த அளவு உண்மை? சில மாதங்களுக்கு முன்னாடி இதே தலைப்பில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இன்னைக்கு வேற ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு, அதனால இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ராமான்றது ஐயாயிரம் வருஷம்னு தெரியும். இந்த இதை நம்ம கல்பம்னு சொல்கிறோம். இது வந்து சுகம் துக்கத்தின் விளையாட்டு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் சுகம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் துக்கம்னு இருக்குது. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம்னு தெரியும். ஸோ இந்த நம்ம இப்போ இருக்கிறது வந்து சங்கமம்னு சொல்கிறோம். Nineteen thirty six to two thousand thirty six. நம்ம வீடியோ போடும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும். இன்னும் கொஞ்சம் வருஷம் இருக்குது டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ்க்கு. அந்த டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ் போல் ஒரு நைன் ஹண்ட்ரட் க்ரோர் இருக்கலாம் நம்மளுடைய பாப்புலேஷன். ஓகேவா? இது வரைக்கும் நமக்கு தெரியும். சத்தியுகத்தில் முதல் நாளில் ஒம்பது லட்சம் பேர் இருப்பாங்க. அப்போது இன்னைக்கு அதாவது நைன் ஹண்ட்ரட் க்ரோர் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய தங்கம் ஃபுல்லாக அந்த ஒம்பது லட்சம் பேர்கிட்ட வரும்போது ஒவ்வொருத்தருக்கிட்டும் நிறைய கோல்டு இருக்கும். அதனால அங்கே வீடுகள் தங்கத்தில் இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ லக்ஷ்மி நாராயணன் தான் அங்கே ராஜா வராரு. அவரோட வீடு மட்டும் தங்கத்தில் கட்டப்பட்டிருந்தா கூட வைரம் வைடூரியம் இதெல்லாம் அலங்காரம்லாம் செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு பரமாத்மா ராஜயோகத்தில் கொடுக்குறாரு. அங்கே ஒம்பது லட்சம் பேருமே வீடுகள் கட்டுறாங்க. அந்த வீடுகள் வந்து தங்கத்தில் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எந்த அளவுக்கு தங்கம் தேவை? இது எப்படி ப்ராக்டிக்கலாக முடியும்? அந்த அளவு வீடு கட்டுற செங்கல் மாதிரி தங்கம் இருக்கணும்னா எந்த அளவுக்கு தங்கம் இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிக்கும் போது லேட்டஸ்டாக நான் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன். என்ன படித்தேன்னா, இன்னைக்கு தங்கத்தோட விலை ராக்கெட் வேகத்தில் போயின்னு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து இனி ஒரு தங்கத்தை நம்மளால் கிரியேட் பண்ண முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் டைமண்ட் இருக்குல்ல, அது வந்து ஆர்டிஃபிஷியல் டைமண்ட்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரிஜினல் டைமண்ட் வந்து உங்களுக்கு வந்து நிறைய காசு கொடுத்து வாங்க முடியலன்னா ஆர்டிஃபிஷியல் டைமண்ட் பண்ணலாம், வாங்கலாம். அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் ஸ்கூல் படிக்கும்போது லெவன்த்துன்னு நினைக்கிறேன். அப்போ தான் கெமிஸ்ட்ரியில் சொல்கிறாங்க ஆர்டிஃபிஷியல் டைமண்ட் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு நிறைய மெத்தட் சொல்கிறாங்க. அதில் ஒரு மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்குது கேள்விப்படுற வரைக்கும். சக்கரை இருக்குல்ல, நம்ம சாப்பிட்ற சக்கரை இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் ஒரு ஆறாயிரம் டிகிரி டெம்பரேச்சரில் சூடு பண்ணிங்கன்னா அது டைமண்டாக மாறிடும் அப்படின்னாங்க. அதுக்கு ஒரு கேட்டலிஸ்ட்லாம் தேவை, ஏதோ ஒரு இதோட ப்ரெசன்ஸில் பண்ணால் தான் பண்ண முடியும். உடனே நான் வீட்டில் போயிட்டு கடாயில் சர்க்கரையை போட்டு சூடாக்கி எல்லாம் பண்ணேன். நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், நம்ம பிரச்சனைலாம் தீந்துரும், கவலைப்படாத, நான் வந்து சர்க்கரையிலேருந்து டைமண்டாக இருக்கு. என்னடா சொல்கிற, நடக்கிற காரியமாக பேசுகிறேன் நான். ஆமாம்மா, புக்கில் போட்டிருக்காங்க, கெமிஸ்ட்ரி புக்கில் போட்டிருக்காங்க, அது சயின்ஸு புருவம். நமக்கு தெரியாதது என்னென்னா, அந்த வயசில் நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ்வில் வச்சு ஆறாயிரம் டிகிரி டெம்பரேச்சர் கொண்டு வர முடியாது அப்படின்னு நான் படிக்கும்போது தெரியாது. அந்த சக்கரை கரிஞ்சு போனது மட்டும்தான் மிச்சம். ஆனால் அட்லீஸ்ட் அந்த அறிவு வந்தது. கேஸ் ஸ்டவ் வச்சு டைமண்ட் தயாரிக்க முடியாது அப்படின்னு. ரெண்டாவது வந்து வெறும் அரை டிகிரி டெம்பரேச்சர் ஃபர்னேஸே இருந்தால் கூட சக்கரை வந்து ஒரு குறிப்பிட்ட என்ன சொல்கிறது ஒரு சூழ்நிலையில தான் அது டைமண்டாக மாறும். ஓகேவா? அது அந்த கெமிஸ்ட்ரி புக்கில் எப்படி போட்டிருக்காங்களோ அப்படி ஃபாலோ பண்ணால் நடக்கும். அதோட செட்டப் செட்டப்லாம் நம்மகிட்ட இருந்ததுன்னா அப்போ அது பண்ணலாம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். கோல்டு வந்து நீங்கள் வந்து இப்போ உமா கோல்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து கோல்டு கோட்டிங் போடுறாங்க. அது உண்மையான கோல்டு கிடையாது. பார்க்கறது கோல்டு மாதிரி இருந்தாலும் அது உண்மையான கோல்டு கிடையாது. ஆனால் ஆர்டிஃபிஷியல் டைமண்ட் வந்து டைமண்ட் தான். ஆனால் ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கப்பட்ட டைமண்ட். இயற்கையாக டைமண்ட் எப்படி உருவாகுது? கார்பன் வந்து பூமிக்கு அடியில் இருக்கு இல்லையா, அதில் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு காலப்போக்கில் அது வந்து டைமண்டாக மாறிடும். ஓகே, அந்த கிராஃபைட்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? கிராஃபைட் அந்த பென்சில் ஊக்கு இருக்குல்ல, அது எல்லாமே கார்பன் தான். ஓகேவா? அதோடைய அழுத்தம் கொடுக்கும்போது அது வந்து இந்த மாதிரி ஆயிடுது. அது இயற்கையால் ஆனதுன்னா அந்த டைமண்டுக்கு விலை ஜாஸ்தி. இது செயற்கையாக லேபில் பண்ணுறதுனால அதோட விலை கம்மி. ஓகே, இப்போ நம்ம சொல்ல வர விஷயம் என்ன? இப்போ சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து ஒரு புது ரிசர்ச் ஒன்று பண்ணுறாங்க. அதுபடி மெர்க்குரி இருக்குல்ல, பாதரசம்னு சொல்கிறோமே, இந்த தெர்மாமீட்டர் வாயில் வச்சு செக் பண்ணுறோம்ல, உடம்பு கம்மியாக ஜுரம் வந்துச்சா இல்லையான்னு, அதுக்குள்ளே ஒரு லிக்விட் வச்சுக்கலாம், அது பேர் தான் மெர்க்குரி. இந்த மெர்க்குரியை நீங்கள் வந்து கெமிக்கல் லேபில் ஒரு ப்ரொசீஜர் படி பண்ணீங்கன்னா ஐநூறு டன் வரைக்கெல்லாம் கூட ஒரே டைமில் தயாரிக்க முடியும், கோல்டு தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஆர்டிஃபிஷியல் கோல்டு. கோல்டு நேச்சுரலாக கிடைக்குது இல்லை பூமியில். அதாவது இப்போ ஆப்பிரிக்காலலாம் தேடும் போது கிடைக்குது. அது ஜெலிச்சு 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 ஒரு கிராம் ஒரு கிராம் அப்படி எடுத்து அதுக்கப்புறம் அதை ஒரு பால் மாதிரி ஆக்கி அதை பியூரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் ஆபரணங்களாக நமக்கு கடையில் கிடைக்குது. இப்போ வந்து இதை லேப்லேயே தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பெரிய பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐநூறு டன்லாம் ஈஸியாக தயாரிக்கலாம். அப்படி வந்ததுன்னா கோல்டோட ரேட்டு கட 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 கடன்னு குறைஞ்சிரும். இப்போது ஒரு கிராம் வந்து எனக்கு கரெக்டாக தெரியல, எட்டாயிரரூவா ஒம்பதாயிரரூவான்னு வச்சுக்கலாம் ஒரு கிராமு. டமால்னு ஒரு ஐநூறுரூவாக்கு வந்துச்சுனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. இவங்க சொல்கிற மாதிரி கோல்டு டன் கணக்காக இவங்களால தயாரிக்க முடியுமா இருந்ததுன்னா. ஓகேவா? ஆனால் அதில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம்னா, இந்த மெர்க்குரியை வந்து ஒரு குறிப்பிட்ட கெமிக்கல் ப்ராசஸ் பண்ணும்போது தான் அது டைமண்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் வந்து ரேடியோ ஆக்டிவ் தன்மை இருக்கும் அப்படின்றாங்க. இந்த ரேடியோ ஆக்டிவ் தன்மை வந்து நம்ம உடலுக்கு நல்லது கிடையாது, மனிதன் உடலுக்கு நல்லது கிடையாது, மனிதனை கொன்னுடும். இதனால இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த தயாரித்த கோல்டை நீங்கள் பதினஞ்சு வருஷம் வேற ஒரு சூழ்நிலையில வைக்கணும். அது வச்சிங்கன்னா அது வந்து என்ன ஆகிடும்னா அந்த நச்சுத்தன்மையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் மனிதன் வந்து ஆபரணமாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு விஷயம் புரியுதுங்களா? நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். நமக்கு எப்போ தேவை சத்தியுகம்லாம் எப்போ தேட நடக்கும்? ஜட்ஜ்மெண்ட் டே முடிஞ்சு நம்மலாம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இங்கே டெல்லியில இருந்து ஒரு பத்துலேருந்து இருபது லட்சம் பேர் இருப்பாங்க. அவங்க தான் சத்தியுகத்தோட ஸ்தாபனை பண்ணுவாங்க. லட்சுமி நாராயணன் கல்யாணம் பண்ணிக்கிற நாள் தான் சத்தியுகத்தோட முதல் நாள். இப்போ அதுக்கு அங்கே டைம் இருக்குல்ல, அப்போ இங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. லேபில் அது ரெடியாகும். இதெல்லாம் பாபா வாணியில் சொல்கிறேன், இது என்னுடைய யூகத்தில் நான் சொல்கிறேன்.
லக்ஷ்மி நாராயணன் சுத்த தங்கத்தில் வீடு கட்டுவாரா இருக்கும். பாக்கி எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு வச்சுப்பாங்களா இருக்கும். பாக்கி எல்லாம் இந்த மாதிரி லேப்ல கிடைக்கிறத வச்சு கூட பண்ணுவாங்களா இருக்கும். இப்படி இருக்கலாம் அப்படின்னு எனக்கு சிந்தனை வருது. இப்போ எல்லாருக்கும் ஒன்பது லட்சம் பேருக்கும் வீடுக்கு தேவைன்னா அப்போ இந்த மாதிரி லேப்ல நீங்கள் தயாரிச்சாதான் உண்டு. இது ஆர்டிஃபிஷியலாக வந்தா நான் கோல்டு கோல்டு தானே, புரியுதுங்களா? இயற்கையாக கிடைக்கிறதுக்கு வேற, செயற்கையாக கிடைக்கிறதுக்கு வேற. ஆனால் அந்த அளவுக்கு கோல்டு கோல்டு மாதிரி இருந்தால் போதும் இல்லையா? மேபி கொஞ்ச நாள் அந்த டெக்னாலஜி படி அந்த நச்சுத்தன்மையை நீக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லேப்லேயே ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்துடும். பரமாத்மா வானிலை என்ன சொல்லியிருக்கிறாங்க, எப்படி இந்த கிரானைட் கல்லாம் எடுக்கிறாங்க, கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க, அந்த மாதிரி கோல்டை கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் வீடு கட்டுவாங்க அப்படின்னு வானிலை வந்திருக்கு. எங்கே கிடைக்குது அந்த மாதிரி கோல்டு அப்படின்னு நம்ம நினச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா சயின்ஸோட டெவலப்மெண்ட் சொல்லுது, புரியுதுங்களா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் கொசுவெல்லாம் இருக்காது. மனிதனை காயப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு ஜீவராசியும் இருக்காது. ஆனால் இன்றைக்கி கொசு இருக்கு. இன்றைக்கும் அதாவது கலியுகத்தோட கடைசியில் இன்றைக்கும் மனிதன் ஒரு வருஷத்தில் அதிகமாக சாவது வந்து கொசு கடினால் தான், கொசுனால உருவாகக்கூடிய நோய்களால் தான். மலேரியா இருக்கட்டும், பாக்கி எந்த அதனால வர இதுதான். டக்குன்னு சத்தியுகத்தில் திரேதாயுகத்து மாதிரி கொசு இல்லாமல் எப்படி போயிடும்? அதுக்கு ஃபிலடெல்ஃபியாவில் அமெரிக்காவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆர்டிஃபிஷியலாக லேபில் ஆண் கொசுக்களை உருவாக்குறாங்க. இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு ரெண்டு லட்சம் கொசுக்களை உருவாக்கியிருக்காங்கன்னு. இதை வந்து அப்படியே கொசு கூட்டத்தோட இணைச்சிருவாங்க. இதுக்கப்புறம் இந்த ஆண் கொசு வந்து பெண் கொசுவோட சேரி சேர்ந்து உருவாக்குறது வந்து ஆண்களாக தான் இருக்கும், பெண் குழந்தைங்களா உருவாகாது. அப்போ என்ன ஆகிடும், பெண்களே இல்லாத கொசுக்கள் நிலைமை போயிடுச்சுன்னா ஒரு காலத்தில் வந்து கொசு இனமே இல்லாமல் போயிடும்ல. அப்படி ஒரு இது கிரியேட் ஆகும். அப்படியே போக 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 உலகம் ஃபுல்லாக பரவி இந்த ஆண் கொசுக்கள் மட்டுமே இருந்து எல்லா கொசுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தான் வாழ முடியும், வாழ்ந்து செத்துரும். அப்போ பெண் கொசுக்களே இல்லாதனால இனப்பெருக்கம் நடக்காமல் கொசு இனமே இல்லாமல் இருக்கும் சத்தியுகத்தில். இது என்னுடைய புரிதல், ஓகேவா? இது அப்படி தான் போகும். இதே மாதிரி பாம்புக்கு இருக்கும், அது மாதிரி ஏதாவது ஒன்று வரும். எதெல்லாம் விஷயமா தேள் இதெல்லாம் அங்கே இருக்காது, சத்தியுகத்தில் இருக்காது, பரமாத்மா சொல்லி. அப்போ இது ஒவ்வொன்றுக்கும் ஏதாவது ஒரு மெத்தட் நடக்கும் ட்ராமா படி. மேபி அந்த அணுகுண்டு இதெல்லாம் போடுறாங்களே, அதில் வந்து ஒரு எப்படி மனிதன் வந்து ninety nine point nine nine percent மக்கள் இறக்குறாங்க, மேபி ஒரு இனம் வந்து அழிஞ்சிருமா இருக்கும். பாம்புன்ற இனம் அழிஞ்சிருமா இருக்கும், சத்தியுகம் திரேதாயுகம் வராத மாதிரி. தேளுன்ற இனம் அழிஞ்சிருமா இருக்கும், அங்கே வராத மாதிரி. திடீர்னு துவாபரிகத்துக்கு அப்புறம் எப்படி வருது அப்படின்றது நமக்கு தெரியாது. அது டிராமாக்கு தான் வெளிச்சம், பரமாத்மாவுக்கு தான் வெளிச்சம். ஸோ இந்த நகை ஆர்டிஃபிஷியலாக தயாரிக்கிற நகை டன் கணக்காக தயாரிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்படி லேபில் வச்சு தயாரிக்க ஆரம்பித்தாங்கன்னா உங்கள் வீடு என்ன, இப்போ எப்படி நம்ம செங்கல்லாம் தயாரித்து செங்கல் சூழல் செங்கல் தயாரித்து வருது, யார் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ செங்கல் வாங்கி வீடு கட்டிக்கிறோம். இப்போது அந்த மாதிரி செங்கல் சைஸில் கோல்டு கிடைக்கிற மாதிரி லேபில் தயாரித்தாங்கன்னு வச்சுக்கலாம், ஏன் நீங்கள் நான் கூட தான் கட்டலாம். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு செங்கல் வந்து ஒரு பத்து ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு கல், தெரியல எனக்கு, இருக்கலாம். அதை வச்சு தான் நம்ம வீடு கட்டிகிட்டு இருக்கோம். கோல்டு விலை கடை அந்த மாதிரி லேபில் தயாரித்து அப்படி குறைச்சிட்டாங்கன்னு ஒரு கல் வந்து ஐம்பது ரூபா அது அப்படின்லாம் வந்து நான் கட்டலாமே.
ஒரு கிராம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் தான் முடியாது நம்மளால. ஒரு இருபது ரூபா வருது, முப்பது ரூபா வருதுன்னா ஏன் கட்டக்கூடாது கோல்டில் வீடு? சத்தியயுகத்தில் அது கண்டிப்பாக வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. சரியா? இது நான் படித்தேன், அது உங்கள் கூட ஷேர் பண்ணலான்றது தான் இந்த வீடியோட நோக்கம். இப்படி தான் நடக்க போகுதுன்னு நான் சொல்லலை, இப்படி இருக்கலாம்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? பாப்பா வாணியில் எங்கேயும் சொல்லலை, எனக்கு அப்படி தோணுது, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே, உங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள், நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.